உயிரே உயிரே உன்னை விட எதுவும் உயிரில் பெரிதாயில்லை. நீதான் அன்பே, நீதான் அன்பே, இனி எந்த நிலவு, இனி எந்த உறவு, இனி எந்த கனவு. நீதான் அன்பே, நீதான் அன்பே, இனி எந்த இதயம், இனி எந்த பயணம், இனி எந்த உலகம்.
ஏண்டா பொறுக்கி நாய, உனக்கு எவ்வளவு தைரியம்? ஏண்டா நாய, உனக்கு பொறுமை இல்ல? எங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்கா? ஏண்டா படிச்சவன் தானே நீ, அறிவில்ல உனக்கு? எங்க வந்து என்னத்த பண்ணிட்டு இருக்கா? பொறுமையா இருக்க உனக்கு தெரியாதா? எத்தனை வாட்டி சொல்லிருக்கிறேன் பொறுமையாரு பொறுமையாருன்னு. பொறுக்கி நாய, என் தங்கச்சி வாழ்க்கை இப்படி பண்ணிட்டியாடா? உனக்கு என்ன அவ்வளவு அவசரம்? உனக்கு ஏதாவது அவசரம்னா எங்காவது போய் மேய வேண்டியதானே? பிள்ளைய வளர்த்த லட்சணம் அப்படி. தெரு என்னமோ மேல தெருவுலதான் இருக்கிறீங்க, ஆனா மனசெல்லாம் மகா மட்டமா இருக்குது. எவ்வளவு மட்டமான புத்தி உனக்கு. இது என்ன நீ விளையாடுற இடமா? இல்ல நீ விளையாடுறதுக்கு வேணா பொம்மையா? உனக்கு என்ன வயசாகுது, அதுக்குள்ள இவ்வளவு பெரிய வேலையை செய்யற நீ? வாடி நீ இந்த பொறுக்கி நாய்கிட்ட ஒரு நிமிஷம் கூட நிக்காத. இந்த நாய் உன்னை வாழ வைக்கணும்னு நினைக்கிறியா? இதுக்கு பொறுமை இல்ல, பொறுப்பும் வராது. எவ்வளவு பொறுப்பா நடந்திருக்கான் பாத்தியா? படிச்சு படிச்சு சொல்றேன், எனக்கு இருக்கிறது ஒரே தங்கச்சி. என்னோட ஆசை எவ்வளவு இருக்கும், என் தங்கச்சியோட ஆசை எவ்வளவு இருக்கும். நான் ஆசை மட்டும் நடக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருக்கான் அந்த பொறுக்கி. இவன் முகத்திலே நீ முழிக்க கூடாது. வா என் கூட. இவ்வளவு பேர் மத்தியில இவ்வளவு பெரிய விஷயத்த எவ்வளவு அசால்ட்டா பண்ணிட்டு நிக்கா. உன் வாழ்க்கையில நீ அவனை பார்க்கவே கூடாது. வா.
ஏண்டா இப்படி பண்ணேன்னு கேட்க மாட்டேன், ஃபீல் பண்ணாதடா. எதுவும் நம்ம எதிர்பார்த்து நடக்கிறது இல்ல. நீ நினைச்சது வேற, நடந்தது வேற. அண்ணன் இடத்துல உள்ளவங்க எல்லாருக்குமே கோவம் வரதானடா செய்யும். எப்படி நடந்தா என்ன, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, உனக்கு அவதான், அவளுக்கு நீதான். கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம்டா.
என்னடி யோசிக்க சொல்ற? நான் எவ்வளவு பேசினாலும் பதில் கொடுக்காத என் சொந்தத்தையா? எதுவும் தெரிஞ்சு தெரியாம இருக்கிறாங்களே அவங்கள பத்தியா? யார பத்தி யோசிக்காம இருக்கிறது? அவ என்ன கேட்டா? எல்லா சொந்தத்து முன்னாடியும் அவள் கல்யாணம் ஆகணும்னு கேட்டா.
ஊரே கூடி இருந்தது. அவ வேற கல்யாண பொண்ணு மாதிரி ஜோடிச்சிட்டு வந்து நிக்கிறா. அவளை பார்க்கும் போதெல்லாம் எப்படா கல்யாணம் எப்படா கல்யாணம்னு என் மனசும் மூளையும் சண்டை போட்டுட்டே இருந்தது. தாலியை வேற என்கிட்ட எடுத்துட்டு வந்துட்டாங்க. நான் என்ன பண்ணுவேன்? அவகிட்ட உறவுகளும் சூழ்ந்தாச்சு. அவளும் கல்யாணம் பொண்ணு மாதிரி இருக்கிறா. தாலியும் என் பக்கத்துல வருது. நான் என்ன பண்ணுவேன்? நான் எதையுமே யோசிக்கல. தாலியை பார்த்தோன்னே எனக்கு அவ கழுத்துல தான் கட்டணும்னு தோணுச்சு. இந்த கல்யாணம் என்னமோ எங்களுக்கு தானு தோணுச்சு. நான் பண்ணது தப்பு தான். ஆனா
சரி விடுடா, நீங்க ரெண்டு பேரும் தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். இனிமே யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. எவ்வளவு நாள் அவளை பிரிச்சு வைப்பாங்க? மிஞ்சி போனா மூணு மாசம் ஆறு மாசம். என்னைக்கா இருந்தாலும் அவளுக்கு நீ தான் புருஷன், அவ உனக்கு பொண்டாட்டி. அதை யாராலையும் மாத்த முடியாதுல்ல.
மச்சான் கறி குழம்பு சூப்பர்டா. கறி குழம்புன்னு முழிக்கிறா பாரு. அப்படி கறி காலி ஆகிறதுக்குள்ள டக்குன்னு ராமா அழைச்சிக்கிட்டு போ. சிக்கன் கபாப் இருக்குதே, அப்பப்பப்பப்பா ஆக்களை கரைஞ்சே போச்சு. ஆட முழுசு முழுசா போட்டிருக்கானுங்கடா. ஒரு ஆளுக்கு ஒரு ஆடு கணக்கு பண்ணிருப்பானுங்க போல. அவ்வளவு பெரிய பெரிய துண்டு. மச்சான் இனிமே பொள்ளாச்சி கல்யாணம்னா என்ன மறந்துடாம அழைச்சிட்டு வந்துடுடா. மெட்ராஸ்ல கல்யாணம் மாடா பண்றானுங்க, ஒரு கப்பு பிரியாணி வச்சு அமுச்சு விட்டுறானுங்க. சோறே இல்லடா இலையில, ஃபுல்லா கறிதான். சோத்த அளவுக்கு கறியை வச்சுட்டானுங்க. ஓஹோ சரி கட்டுடா மச்சான், கட்டு கட்டுன்னு கட்டிட்டேன்.
டேய், இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு உனக்கு தெரியுமா?
இங்க கல்யாணம் நடந்துகிட்டு இருக்குது, மாடியில கல்யாண பந்தி நடந்துகிட்டு இருக்குது, ஆடு கோழி எல்லாம் செத்து கிடக்குது, மனுஷங்க எல்லாம் நடந்துட்டு இருக்காங்க. வேற என்ன நடந்துட்டு இருக்கு?
என்ன நடந்ததுன்னு தெரியாம பேசாத.
நான் நடந்தேன், செத்த ஆடு கோழி எடுத்து அமுக்குனேன், இதோ வந்துட்டேன். வேற என்ன நடக்கணும்?
ராம்க்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆயிடுச்சா? எப்படி ஆனிச்சு?
ராம் ஜனனி கழுத்துல தாலி கட்டிட்டான்.
அடப்பாவி, ஏன்டா சாப்பிட்டு கைய கழுவிட்டு வரதுக்குள்ள உன் கல்யாணத்தையே முடிச்சிட்டியா? ஆமா, என் தங்கச்சி எங்க? அவ எப்படி சம்மதிச்சா? அவ பத்திரிக்கை அடிச்சு தானே கல்யாணம் பண்ணணும்னு சொன்னா? பத்திரிக்கையில என் பேரெல்லாம் போடுறேன்னு சொன்னாலே எங்க அவ சாப்பிட போயிருக்காளா?
ஏய், தற்கொலை மாதிரி பேசாத. இங்க கல்யாணம் பண்ண வச்சிருந்த தாலி எடுத்து இவன் ஜனனி கழுத்துல கட்டிட்டான். அப்புறமா வேற தாலி கல்யாணம் பண்ண கட்டினாங்க. ஒரே சண்டை பஞ்சாயத்து. இங்க ஜனனி வீட்டுல அவளை அழைச்சிட்டு போயிட்டாங்க.
அழைச்சிட்டு போயிட்டாங்களா? கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அப்போ?
அப்பவே அழைச்சிட்டு போயிட்டாங்க.
அது இல்லடி, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா ரெண்டு பேரும் ஒன்னா தானே இருக்கணும்.
அது கூடி பேசி கல்யாணம் பண்ணா.
அப்ப இதுங்க ரெண்டும் முடிவெடுத்து கல்யாணம் பண்ணலையா?
அவகிட்ட சொல்லல, இவனே போய் தாலியை கட்டிட்டான்.
அட பாவி டேய், உன் விளையாட்டுக்கு முடிவே இல்லாம போயிட்டு இருக்குதேடா. இப்படி ஆடா விளையாடுவேன்? அவளை ஒரு பொம்மையை வச்சு விளையாடுற மாதிரி இப்படி விளையாண்டுகிட்டு இருக்கிறியாடா. அவகிட்ட கூட கேட்கலையா நீ? நடத்துடா, இன்னும் என்னென்ன நடத்தணுமோ இந்த கதையில எல்லாத்தையும் நடத்து. ஆனா நீ தான்டா கண்டென்ட், நீ தான் ஸ்கிரிப்ட், நீ தான் கதையே. உன் இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் கொண்டுட்டு போற, கொண்டுட்டு போ. கல்யாணம் பண்ணி கல்யாண சாப்பாடு போடுவேன்னு பார்த்தேன். ஆனா இப்படி அடுத்தவங்க கல்யாணத்தையும் ஆட்டையை போட்டு தாலியை கட்டிட்ட பத்தியா? உன கில்லாடிடா டே. அவங்க வீட்டுல அவளை அழைச்சிட்டு போயிட்டாங்க. அப்ப ராமோட கதி?
சரி, ராம்க்கு கல்யாணம் நடந்திருக்குதுல்ல, நான் இன்னொரு பந்தி சாப்பிட போறேன், வரியா?
செல்லம் குடுக்காதீங்க குடுக்காதீங்கன்னு கேட்டீங்களா? இப்ப நீங்க தான் அனுபவிக்கணும். இவ கொடுத்த தைரியத்தை அவன் பண்ணிட்டு போயிட்டான். அனுபவிக்க போறது யாரு? நீங்க தான். எல்லாருக்கும் பதில் சொல்லணும்ல, சொல்லுங்க. வீட்டோட இருக்க வேணா கேட்டீங்களா? அவங்கள மாதிரி அவளை அலைய விட்டீங்க. அப்படியே நிக்கிறா. அவன் தாலி கட்ட வர்றான், நான் வந்து வரக்கூடாது, நகர தெரியாத அவளுக்கு. அப்படியே சில மாதிரி நிக்கிறா. நல்லது கெட்டது தெரியாது இவளுக்கு. இப்படி பண்றது நல்லதா கெட்டதான்னு கூட தெரியாது. எல்லாத்தையும் விளையாட்ட நினைச்சிட்டு இருக்கிறான் அவன். பொறுப்பு இல்லாதவனை கல்யாணம் பண்ணிட்டு இவன் என்ன பண்ண போறா? நான் அவன்கிட்ட கிளி பிள்ளைக்கு எடுத்து சொல்ற மாதிரி சொல்லியிருக்கிறேன், பொறுமையா இருப்பா பொறுமையா இருப்பான்னு. ஆறு மாசத்துக்கு முன்னாடி வரும்போது கூட சொன்னேன், பொறுமையா இரு, எல்லாம் நடக்கும் போது நடக்கும், நல்ல விதமா நடக்கும்னு. என் பேச்ச கேட்டானா அவன்? எங்க நம்ம வீட்டுல பிறந்ததே நான் என் பேச்ச கேட்க மாட்டேங்குது, அவன் எப்படி கேட்பான்? இந்த தருதல நம்ம பேச்ச கேட்டாதானே அந்த பொறுக்கி என் பேச்ச கேட்கும். எனக்கு என்னமோ டவுட்டா இருக்குதுமா, இவளே தான் சொல்லி அவன் தாலி கட்டிருப்பான்னு நினைக்கிறேன். அவ்வளவு தைரியம் வந்துருச்சு இவளுக்கு. தனியா இருக்க வச்சேல, நான் அப்பவே சொன்னேன் அவளை வர சொல்லு வர சொல்லுன்னு. நீ என்னடா சொல்றது, நீ இல்லைன்னா நான் இருக்க முடியாதான்னு இருந்தா. இப்ப நீங்க எல்லாம் எதுக்கு நான் பண்ற கல்யாணத்தைன்னு பண்ணிட்டா போதுமா? பொறுமையும் இல்ல பொறுப்பும் இல்ல. அவெல்லாம் கல்யாணம் பண்ணி தாலி கட்டி என்னத்த பண்ண போறான்? ஏதாவது என் வாயில கெட்ட வார்த்தை வந்துரும், பேசக்கூடாதுன்னு பாக்குறேன். இனிமே அவ எனக்கு தங்கச்சியும் இல்ல, நான் அவளுக்கு அண்ணனும் இல்ல. அவ என்ன அண்ணன் கூப்பிடவே கூடாது.
அப்பம் பண்ண அதே தப்ப பண்ணிட்டு உட்கார்ந்திருக்கான் பாரு. ஊருக்குள்ள தலை காட்டவே அசிங்கமா இருக்கு. பிள்ளைக்கு கல்யாண ஆசை வந்துருச்சுன்னா கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதானு கேக்குறாங்க. சீ, நல்லா வளர்த்திருக்கிற கோமதி, நல்லா வளர்த்திருக்கிற. ஊரு மக்க குடும்பம்னு வாழ்ந்தாதானே இவனுக்கு எல்லாம் தெரியும். ஒண்டியமா அங்க கொண்டு போய் வளர்த்த. இப்ப பாத்தியா எப்படி உதவ கரையாட்ட உட்கார்ந்துருக்கான்னு.
காலை கொண்டு வச்சுட்டான். எப்படி கழுவ போறான்னு தெரியல. இவன்கிட்ட நின்னு நம்ம பேசிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோ, நம்மளும் கொஞ்ச நாள் நாத்தம் முடிச்சிருவோம். ராம், இனிமே நீ இந்த பக்கமே வரக்கூடாது. டேய், நீ ஏதாவது போய் பேசண்டா, அவன் பாவண்டா.
நானா நான் என்னத்த பேசுறது? ஏற்கனவே அந்த பாட்டி என்ன திட்டிட்டு இருக்குது. அடுத்தது நீ என்ன பண்ண போறேன்னு. நான் இப்ப போனேன்னு வச்சுக்கோ, என்னையும் போட்டு பொழந்துருவாங்க. கோமதி, இந்த மாதிரி ஒரு பிள்ளைய பத்ததுக்கு நீ வெக்கப்படணும்டி. எப்படியாப்பட்ட காரியத்தை எவ்வளவு அசால்ட்டா பண்ணிட்டு இருக்கிறான் பாத்தியா? இவன் நம்மள அசிங்கப்படுத்தணும்னே பண்ணிருக்காங்க. இவன் தெரியாம பண்ணல, தெரிஞ்சுதான் பண்ணிருக்கான். இந்த குடும்பத்தோட பேரை கெடுக்கணும்னே பண்ணிருக்கான். வந்ததுல இருந்து நம்ம கிட்ட முறைச்சுக்கிட்டே தானே இருந்தான். பழிவானோம் தான் இதை பண்ணிருக்கான்.
ஏன் பாரம் வேணான்னு சொன்னோம், கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாம்ல. இப்படியா பண்ணுவாங்க? பொறுமை கடலுன்னு பெருசுப்பா, கடல் கூட சிறுசாயிடும் பொறுமைக்கு முன்னாடி. ஆனா நீ ஏன் இவ்வளவு பொறுப்பு இல்லாம இருக்கிற? உங்க அம்மா அவ்வளவு செல்லம் கொடுத்து வச்சிருக்கா, உங்க அப்பா அதுக்கு மேல. ஒரே பிள்ளைன்னு உனக்கு கொடுத்த செல்லமெல்லாம் இப்படி வளர்ந்து நிக்கிற, இப்படி மானத்தை வாங்கிட்டியே. ஏதோ என் தம்பி பேத்திங்கிறதுனால மனவேடையில அசம்பாவிதம் நடக்கல, அவங்க எதுவும் தகராறு பண்ணல. இதுவே வேற ஒரு குடும்ப கல்யாணம்னா என்ன ஆகிருக்கும்? இந்நேரம் உன்னை விட்டு வச்சிருப்பாங்களா? என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு தெரிஞ்சுதான் பண்றியா?
அவன் தெரிஞ்சுதாமா பண்ணிருக்கான். நம்ம குடும்பத்தை அசிங்கப்படுத்தி யார் மூஞ்சிலையும் முடிக்க வைக்க கூடாதுன்னு தான் இப்படி பண்ணிருக்கான். இவ்வளவு பண்ற அவனுக்கு இந்த மாதிரி பண்ணா அடுத்தது என்ன நடக்கும்னா தெரியாம இருக்கும். நல்ல வேலைப்பா, ஏன் நாத்தனார்கிட்ட இவனை பத்தி பேசல. இந்த மாதிரி ஒரு பொறுப்பு இல்லாத பையனை கட்டிக்கிட்டு அவ என்னதான் பண்ண போறாளோ, அவ வாழ்க்கைய கேள்விக்குறிதான். கல்யாணம்னா தாலி கட்டுறது மட்டும்தான் நினைச்சிட்டு இருந்தேல ராம், இனிமே பாரு உன் வாழ்க்கைய. கல்யாணங்கிறது தாலி கட்டுறது மட்டும் கிடையாது. எதெல்லாம் சேர்ந்தா கல்யாணம் நடக்கும், வாழ்க்கைக்கு என்னவெல்லாம் சேரணுங்கிறத இனிமே பாரு.
மனசு மட்டும் சேர்ந்தா போதும்னு சொன்னியே, இப்ப எங்க போனா அவ? உங்க மனசும் சேர்ந்துருச்சு, கல்யாணமும் ஆயிடுச்சு, தாலியும் கட்டியாச்சு. எங்கப்பா பொண்டாட்டி? நீயே இனிமே கேட்டுக்கோ. தாலிய கட்டிட்ட பொண்டாட்டிய காணுமே பொண்டாட்டிய காணுமேன்னு உனக்குள்ளே கேட்டுக்கோடா. எவ்வளவு திமிரு, எவ்வளவு அகங்காரம், எவ்வளவு தைரியம், எல்லாத்துக்கும் கிடைச்சதா முற்றுப்புள்ளி. இப்ப என்ன பண்ணுவ? கல்யாணம் ஆனாதான் தனிமரம் ஆயிடுவேன்னு சொன்னோம். ஆனா இப்பவே தனிமரமா உட்காந்துருக்கே.
தனி மரம் என்னைக்கு தோப்பாகாது. நீ எங்க குடும்பமாக போற? ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு, உன் புத்தி மழுங்கிடுச்சு. மழுங்கின புத்திக்கு கிடைச்ச பரிசுதான் இது. கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனா ஆகல. ஆனா ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கோராம், முதல்ல கோணலா இருக்கிறது முற்றிலும் கோணலாதான் மாறும், அதை நேராக்க முடியாது. அந்த மாதிரிதான் உன் வாழ்க்கை இப்ப ஆயிடுச்சு. புள்ளி வைக்கும் போதே நான் சொன்னேன், புள்ளி எப்படி வைக்கணும், எந்த பக்கம் வைக்கணும், எத்தனை வைக்கணும்னு. நீயே வச்ச புள்ளி கோணலா புள்ளி. இப்ப கோலத்தை பார்த்தேல எவ்வளவு அலங்கோலமா இருக்குதுன்னு. இந்த மாதிரிதான் கல்யாண வாழ்க்கையும். மனுஷனுக்கு ரெண்டு வாழ்க்கை. முதல் வாழ்க்கை பிறப்பு, அதை நம்ம தேட முடியாது. நம்ம அம்மா அப்பா யாருன்னு தெரியாது. தாயும் தந்தையும் கடவுள் நம்மளுக்கு கொடுக்குற பரிசு. ஆனா ரெண்டாவது வாழ்க்கை மன வாழ்க்கை. மன வாழ்க்கையால எதையும் மாத்தி அமைக்க முடியும். உன்னை சாவுற வரைக்கும் சந்தோஷமாக்குறதும் அந்த மன வாழ்க்கை தான். சாவுற வரைக்கும் சாகடிக்கிறதும் அந்த மன வாழ்க்கை தான். அந்த வாழ்க்கையை சந்தோஷமாக்க தான் நாங்க உனக்கு புத்திமதி சொன்னோம். நாங்கெல்லாம் உன் பின்னாடியே சுத்தினோம். ஆனா அந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷமா அமையாது போல.
பெத்தவங்க பேச்ச மீறி துணிஞ்சு இவ்வளவு செஞ்சியே, இனிமே உன் வாழ்க்கையில என்னெல்லாம் நடக்கும், நீ எப்படி துவண்டு போவங்கிறத நாங்க பாக்குறோம்.
டேய் மச்சான், மச்சான் ஃபீல் பண்ணாதடா.
அட நீ வேறடா, நல்ல பாட்டு கேட்டுட்டு இருந்தேன்டா, சார்ஜ் போயிடுச்சு.
அடப்பாவி, அப்ப நீ அதுக்கு பேசுனது எதையும் கேட்கலையா?
அதுங்க அங்க வரும்போதே இங்க பாட்டு ஆன் பண்ணிட்டேன். செம்ம பாட்டு ஓடிட்டு இருந்ததுடா. ராசா ராசா கிட்டவா ஏன் ராசா. சார்ஜ் வேற போடணும். வாடா மச்சான் பெட்ரூம் போலாம்.
எடுத்தலாம் மச்சான்.
எடுக்கலடா, உன் தங்கச்சியாச்சே, உன்னை விட பத்து மடங்கு திமிரு அதிகமா இருக்காது. அஞ்சு வாட்டி கால் பண்ண.
அவ எப்படிடா எடுப்பா? கறி சோறு தின்னுட்டு வரதுக்குள்ள கல்யாணத்தையே முடிச்சிட்ட. இப்படி நம்ம கல்யாணம் நடந்துருச்சேன்னு கவலைப்பட்டுட்டு இருப்பா. அவ எப்படி போனை எடுப்பா? போன் எல்லாம் எடுத்து கொஞ்சம் மாதிரியா நீ பண்ணிருக்கிற வேலை.
நான் நினைக்கிறேன் அவ கோவமா இருக்கிறான்னு.
கண்டுபிடிச்சிட்டா. இந்த கண்ணாடி இப்பதான் கண்டுபிடிச்சிருக்கா பாரு.
நான் வேணா கால் பண்ணி பார்க்கவா?
ஏண்டி அவனே அஞ்சு வாட்டி ஐம்பது வாட்டின்னு போன் பண்ணிட்டு கிடக்குறான், அவனுக்கே பதில் சொல்ல மாட்டேங்கிறா. உன் காலை அட்டன் பண்ணிட்டு வாடா அவ.
இல்லடா, ஒருவேளை என் மேல அவளுக்கு மரியாதை இருக்கலாம்ல.
சருமா இந்த பக்கம் திரும்ப.
வேண்டாம், நீ துப்புவ.
திரும்பலனாலும் நான் துப்புவேன். தூ மானம் கெட்டவளே, உன் மேல அவ மரியாதை வச்சிருக்கிறாளா? அண்ணன் என்னையே அப்பப்ப கழுவி கழுவி ஊத்துறா, உன் மேல மரியாதை வச்சிருக்கிறாக்கும்.
ஏய் அமைதியா இருங்கடா, இப்ப என்ன பண்றது அதை சொல்லுங்க.
ஆமாண்டா, பொழுது வேற போயிட்டே இருக்குது, நைட் வேற வந்துரும், பொண்ணு வேணுமே. கல்யாணம் ஆயிடுச்சு, பொண்ணை காணும். மச்சான், காணவில்லைன்னு பத்திரிக்கையில கொடுத்துட்டா என்ன? இல்ல போலீஸ் கிட்ட சொல்லிட்டா என்ன? பொண்ணு அழைச்சிட்டு வந்துட மாட்டாங்க நைட்டுக்கு. நம்ம ஆக வேண்டிய வேலையை பாப்போமாடா. நான் போய் பூவெல்லாம் வாங்கிட்டு வந்துருவா. என்ன மழை வீட்டுக்குள்ளேயே பெய்யுது, ஜன்னல் இவ்வளவு பெருசா இருக்குது, அதனாலயா?
ஏய் நான் கவலையா இருக்கிறேன்டா, காமெடி பண்றேன்னு கடுப்பு ஏத்தாதீங்க ரெண்டு பேரும்.
மச்சான் பொண்ணை தூக்கிட்டா என்ன? என்னால தூக்க முடியாது, நாங்க பின்னாடி வரோம். வேணா அவ ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி எடுத்துக்கிறோம், நீ தூக்கிட்டு வந்துற, அப்படியே சென்னை கிளம்பிடலாம். பொண்ணை தூக்கிடலாம்டா, அதுதான் பெஸ்ட் ஐடியா. இப்போதைக்கு வேற எந்த ஐடியாவும் இல்ல. அம்மா
டா அவ நான் இப்படி பண்ணதுக்கே கோவமா இருக்கிறா. இந்த கோவத்தை தெளிய வைக்கிறதுக்கே நான் எத்தனை நாள் காத்திருக்க போறேன்னு தெரியல. இன்னும் பொண்ணை வேற கிட்னாப் பண்ணி இன்னும் தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணணும்னு வச்சுக்கோ, அவ என்ன கொன்னே போட்டுருவா. அவ சரி கோவத்துல என் மேல இருக்கிறா, அதான் போனை எடுக்க மாட்டேங்கிறா. அவ எப்ப பார்த்தாலும் சொந்தக்காரவங்களை கூப்பிடணும், பத்திரிக்கை அடிக்கணும், குழந்தையெல்லாம் ஓடணும், ஆடணும், பாடணும், இதே தான் சொல்லிட்டு இருப்பா. நான் என்னடா பண்ணுவேன்? அவ சொன்ன எல்லாமே அங்க இருந்துச்சு. சொந்தக்காரங்களும் வந்துட்டாங்க, ஊரே வந்துருச்சு, குழந்தைங்களும் ஓடி ஆடி விளையாண்டுகிட்டு தான் இருந்துச்சு. அவளும் சாரிய கட்டிட்டு வந்து நிக்கிறா, கல்யாண பொண்ணு மாதிரி. அவ மேல தப்பா இல்லையாடா? அவ எதுக்கு அப்படி வந்து நின்னா?
தப்புதான்டா, ரொம்ப தப்புதான். உன் முன்னாடி வந்து கல்யாணம் பொண்ணு மாதிரி நின்னால ரொம்ப தப்புதான்.
என்ன நான் என்ன பண்ணுவேன்? அவ கேட்ட எல்லாமே அங்க இருந்துச்சு, தாலியும் என் பக்கத்துல வந்துருச்சு. என் கை சும்மா இருக்குமா என்ன? அவ வேற அந்த பக்கம் நின்னு பாத்துக்கிட்டே இருக்கிறா. எனக்கு வேற அவ எப்படா கட்டுவ எப்படா கட்டுவேன்னு அங்கிருந்து பார்த்து கேக்குற மாதிரியே இருந்துச்சு. பார்த்தேன், கட்டிட்டேன்.
கட்டிட்ட கல்யாணம் எல்லாம் முடிஞ்சுது, அதுக்கப்புறம் கச்சேரின்னு ஒண்ணு இருக்குதே, அது
கச்சேரி தான் இப்ப நடந்துகிட்டு இருக்குதுல்ல, அவங்க குடும்பத்துக்கும் இவங்க குடும்பத்துக்கும் அதான் கச்சேரி. காலையில இருந்து பாக்கல, ஒரே இடி சத்தமும் வாழ சத்தமுமா கேட்டுக்கிட்டு இருக்குதே, அதான் கச்சேரி.
நான் நினைக்கிறேன் உங்க அம்மா நீ இப்படி மேட்டர் பண்ணதுல இருந்தே அவங்க அமைதியாவே இருக்கிறாங்கடா. நான் நினைக்கிறேன் அவங்களுக்கு இதெல்லாம் சம்மதம் போல அப்படின்னு தான் தோணுது எனக்கு. ஆண்டி ஒரு வாரத்தை கூட பேசவே இல்லையே, நானும் பாத்துக்கிட்டே இருக்கிறேன் காலையில இருந்து.
எங்க அம்மா பத்தி ஒன்றும் தெரியாதுடா. அவங்க கோவமானாங்கன்னா பேசவே மாட்டாங்க. அவங்க பேசாம இருந்தாலே ரொம்ப கோவத்துல இருக்கிறாங்கன்னு நான் புரிஞ்சுப்பேன். எப்பயும் பேசிக்கிட்டே இருப்பாங்க, பேச்சு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க எப்ப அமைதியாகிறாங்களோ அப்பவே புரிஞ்சுக்கலாம் அவங்க ரொம்ப ரொம்ப கோவத்துல இருக்கிறாங்க, அந்த கோவம் தனியாதுன்னு. முதல்ல நான் இவ்வளவு சமாதானப்படுத்துறேன்டா. எங்க அம்மா நான் போய் அவங்க மடியில படுத்தாலே சமாதானம் ஆயிடுவாங்க. இந்த பைத்தியக்காரி மனசதான் புரிஞ்சுக்கவே முடியல.
போனை எடுத்து ஏதாவது சொல்லலாம்ல? அந்த அளவுக்கு நான் என்ன தப்பு பண்ணேன்?
ஆமா ஆமா, என்ன தப்பு பண்ண? காதலிச்சு பண்ண, கல்யாணம் பண்ண, என்ன தப்பு பண்ண? அட ஏண்டி நீ வேற இந்த பக்கம் திரும்பிக்கிட்டே இருக்கிற? மழையெல்லாம் அங்க பேஞ்சுக்கிட்டு தான் இருக்குது, திரும்பு.
நம்ம கல்யாணம் மட்டும் நல்லா நடக்கணும்டா. எல்லாரையும் கூப்பிட்டு தான் நடக்கணும். நான் நிறைய கனவு கண்டு வச்சிருக்கேன் என் கல்யாணம் எப்படி நடக்கணும்னு. நடக்கலன்னு வச்சுக்கோ, மோகனை நடுமண்டையிலே போட்டு கொண்டு போட்டுருவேன்.
கல்யாணம் தானடி, அதெல்லாம் சூப்பரா நடக்கும். பத்தாயிரம் பேர் வருவாங்க நம்ம கல்யாணத்துக்கு, நீ பாரு.
பத்தாயிரம் பேரா?
ஆமா, பெரிய மகால் பிடிச்சிருவாங்க. பத்தாயிரம் பேரு வர்றவங்க மட்டுமே பத்தாயிரம் இருக்கும். அதுல ஆனா பொண்ணு மாப்பிள்ளைங்க எல்லாம் ஜோடி ஜோடியா ஒரு ஒரு நூறு ஜோடியாவது இருக்கும்.
நூறு ஜோடியா?
ஆமா, அரசாங்கத்துல இலவச கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்கல்ல, அதுல நம்ம பேரை சேர்த்து வச்சிடலான்னு இருக்கேன். நீ கேட்ட மாதிரி ஒரே கூட்டம் தான்.
வேம்பு, ஏன் கோவப்படுற? ஆனது ஆயிப்போச்சு. அமிச்சு வை, பொண்ணை கூப்பிடுறாங்கல்ல.
பொண்ணை கூப்பிடுறதுக்கு அழைச்சிட்டு வந்த ஆளை பத்தி அப்பத்தா எவ்வளவு பெரிய மனுஷங்களோட வந்து பொண்ணை கூப்பிடுறதுக்கு வந்திருக்கிறான் பாரு. அதுலயே தெரியல அவனோட பொறுப்பு.
சரி விடுப்பா, ஏதோ சின்ன பையன் தெரியாம பண்ணிட்டான்.
சின்ன பையனா? சின்ன பையன் பண்ற காரியத்தை அவன் பண்ணிருக்கிறான். தைரியமா தாலியை கட்டிட்டா பொண்ணை கொடுத்துருவாங்கன்னு தானே நினைச்சிருக்கான். பொம்மையை வாங்கிட்டு போற மாதிரி அவளை ஊருக்கு அழைச்சிட்டு போறேங்கிறான். பொம்மையை அவனும் ஒன்னா? இவன் ஆசைப்பட்டா எல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறான். அவ்வளவு தைரியம் அவனுக்கு. தாலியை கட்டிடுவோம், பொண்ணு எங்க போறா, நம்ம பின்னாடிதான் வந்தாகணும் அப்படின்னு பண்றான். அப்ப பெத்தவங்க நம்ம எதுக்கு, கூட பிறந்தவங்க நாங்க எதுக்கு? கல்யாணம் இப்படிதான் பண்ணணும்னா ஊர் உலகத்துல பாதி பேர் தாலியோட தான் அலைவானுங்க. தடைச்சு பண்ண கட்டிக்கிட்டு அழைச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா குடும்பம் எல்லாம் நடத்த முடியாது, கல்யாணம் தான் பண்ணிக்கலாம். நான் போய் சொன்னா அவன்கிட்ட கேளுங்க. நான் கிளி பழிக்க சொல்ற மாதிரி எவ்வளவு படிச்சு படிச்சு சொன்னேன்னு அவன்கிட்ட கேளுங்க. எனக்கு அதுதான் மனசாரல. அவனுக்கு என்ன அவ்வளவு அவசரம்? இந்த மாதிரி அவனுக்கு ஒரு தங்கச்சி இருந்து இப்படி ஒரு பொறுக்கி அவன் கழுத்துல தாலி கட்டியிருந்தா இவன் சும்மா விட்டுருப்பானா? நேரம் ஆஞ்சி எடுத்துக்க மாட்டான், போட்டு தள்ளிருப்பான். நான் பொறுமையான மாத்தா, அதனாலதான் அன்னைக்கு அவன்கிட்ட பொறுமையா இருடான்னு சொன்னேன். இன்னைக்கு பொறுமையா நின்னு பேசிட்டு இருக்கிறேன். அவன் தோலை ஒதுக்க எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? கல்யாணம் அவன் இஷ்டத்துக்கு பண்ணிட்டான், தாலிய கட்டிட்டான். இப்ப எப்படி வந்து நிக்கிறான் பாத்தியா? யார அழைச்சிட்டு வந்திருக்கான் பாரு. ஊருக்கே பெரிய மனுஷங்க வந்திருக்கிறாங்க, மெட்ராஸுக்கே பெரியவங்க ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு வந்திருக்கிறான் பாத்தியா? இவனை நம்பி நான் பொண்ணை கொடுத்துட்டு இங்க உட்காந்து நான் என்ன பண்றது? பொண்ணு குடும்பம் நடத்துறாளா, பொண்ணு வீட்டுல தான் இருக்கிறாளான்னு டெய்லி உட்காந்து பாத்துட்டு இருக்க முடியுமா? இவ்வளவு தூரம், அதுவும் கண்காணாத தூரம், மெட்ராஸுக்கு அனுப்பணும்.
சரிப்பா, ஆனது ஆகி போச்சு, கல்யாணமும் நடந்துருச்சு. இனிமே அவ இங்க இருந்து என்ன பண்ண போறா? புருஷன் இருக்கிற இடத்துல தானே அவ இருக்கணும்.
கல்யாணம் ஆனா புருஷன் ஆயிடுவானா? தாலி கட்டிட்டா கல்யாணம் நடந்துருச்சுன்னு அர்த்தமா?
என்னப்பா நீ இப்படி பேசுற? வரமுறை தானே. ஒரு கொடி கல்யாணம் பண்ணியாச்சு, தாலியே கட்டிட்டான். அந்த பொண்ணு அவன் கூட இருக்கிறதானே முறை, வரமுறை அதானே.
வரமுறையெல்லாம் பார்த்து பண்ணியிருந்தா நம்மளும் எல்லாமே வரமுறையா செஞ்சிருப்போம். இது வர மீறிய கல்யாணம். நான் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணேன்னா இந்த கல்யாணமே செல்லாத ஆத்தா. இன்னும் சம்மதம் இல்லாம தாலி கட்டிட்டான்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணா இவன் என்ன பண்ணுவான்?
அதெல்லாம் சொல்லாதப்பா, கல்யாணம் முடிஞ்சிருச்சு. நீ பேசுறது நியாயம் இல்ல.
நியாயமா அவன் நடந்துக்கல, இனிமே நான் நடந்துக்கிறதா நியாயம். அவ அவன் கூட வரமாட்டா. அது அவளை வந்து சொல்ல சொல்லுங்க. அவளே வந்து சொல்லட்டும். அவ வரமாட்டாடா. அவ இனிமே உன் மூஞ்சிலே முழிக்க மாட்டா. அவ ஏன் தங்கச்சி, அவளுக்கு நல்லது கெட்டது தெரியும். உன்ன மாதிரி ஒரு கோபக்காரன், பொறுப்பு இல்லாதவன், அவசரப்படுறவன்ட்ட அவளால வாழ முடியாதுன்னு அவளுக்கு தெரியும். இன்னைக்கு இல்ல, என்னைக்கு அவன் மூஞ்சில முழிக்க மாட்டா, உன் கூட வரவும் மாட்டா. அது அவ சொல்லட்டும். நான் தாலி கட்டினவ அவ தானே, அவ சொல்லட்டும். டேய், மீண்டும் மீண்டும் ஏதாவது பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, வாயை பொளந்துருவேன். என் கூட வர முடியாதுன்னு அவளை சொல்ல சொல்லுங்க. அவ சொன்னா போயிடுவியா? இனிமே அவளை பத்தி நினைக்கவே கூடாது. அவளை கூப்பிட்டு இங்க வரவும் கூடாது. பண்ணுவியா? அவளை வர சொல்லுங்க. ஏண்டா உன்னை பார்க்க அவளுக்கு பிடிக்கலன்னு உனக்கு இன்னுமா தெரியல? நீ எவ்வளவு நேரமா இங்க நின்னு பேசிட்டு இருக்க? எவ்வளவு சத்தம் அவள்கிட்ட கேட்டிருக்கோம். அவளுக்கு நீ வேணும்னா இந்நேரம் வந்திருக்க மாட்டா? இதுலயே தெரியல நீ பண்ண காரியத்துக்கு உன்னை அவ எந்த இடத்துல வச்சிருக்கான்னு. அவளை சொல்ல சொல்லுங்க என் கூட வர முடியாதுன்னு. நான் போயிடுறேன். சரி இரு.
உன்னோடுதான் என் ஜீவன் ஒன்றாக்கினான் நம் தேவன். நீதானம்மா என் தாரம், மாறாதம்மா என் நாளும் இந்த.
ஜானு, ஜானுவா நம்ம வீட்டுக்கு போலாம். நான் பண்ணது தப்பு தான், சாரி. நான் வேணும்ட்டே அப்படி பண்ணல, தெரியாம. I'm sorry. வா நம்ம வீட்டுக்கு போலாம். நாளைக்கு ஆஃபீஸ் போகணும். நைட்டு நான் ஊர் கிளம்புறேன். இன்னும் கொஞ்ச நாள்ல எல்லாம் சரியாயிடும். அதுக்கப்புறம் நம்ம வரலாம். வா நம்ம ஊருக்கு போலாம்.
நான் வரல.
டேய் கிளம்பலாம்,
டேய் இருடா. ஜனனி,
நம்ம போலாம்.
ஜனனி ஒரு நிமிஷம் நில்லுமா.
விக்கி நம்ம போலாம்.